அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம்ம தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்கள் சலாம் கூறும் ஒழுக்கங்களை கற்றுக்கொள்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பரிசுத்தமான அந்த சலாமை எல்லோரும் அதிக அதிகம் சொல்லி நன்மைகளை அதிக அதிகமான முறையிலே அடைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மதரசா மாணவர்களை வெகு சீக்கிரமாக வந்து ஓதுவதற்கு அவங்களை அனுப்பி வைக்க வேண்டும். அதே போன்று அவங்க தினசரியாக வருவதற்கும் பெற்றோர்கள் அவங்களை அனுப்ப வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக, நல்ல குர்ஆனை ஓதக்கூடிய பிள்ளைகளாக, தீனுடைய வாழ்க்கை பிரகாரம் வாழக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதாபுஸ் சலாம். சலாம் கூறும் ஒழுக்கங்கள். முஸ்லிம் சகோதரர் ஒருவர் ஒருவரை சந்தித்தால் சலாம் கூறுவது சுன்னத்தாகும். இஸ்லாத்தில் சிறந்த அமல் எது என்று
இஸ்லாமில் சிறந்த அமல் எது
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம்
நபி
கேட்ட பொழுது
கேட்ட பொழுது
உணவு அளிப்பதும் நீர் அருந்துவதும் அறியாதவர்களுக்கு சலாம் கூறுவதாகவும் ஆகும் என்று பதிலளித்தார்கள். முஸ்லிம்கள் ஒருவர் ஒருவரை சந்தித்தால் முசாஃபஹா செய்வதும் சலாம் சொல்லுவதும் பெரியோர்களின் கையை
பெரியோர்களின் கையை முத்தமிடுவதும் சுன்னத்தாகும்.
முத்தம் இடுவதும் சுன்னத்தாகும். சலாம் கூறுவது சுன்னத்தாக இருக்கிறது.
சுன்னத்தாக இருக்கிறது.
ஆனால் அதற்கு பதில் சொல்லுவது வாஜிபாகும். சிறியவர் பெரியவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும்.
சிறியவர் பெரியவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும்.
நடந்து செல்பவர்
நடந்து செல்வார்
நின்று கொண்டிருப்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும்.
நின்று கொண்டிருப்பவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும்.
வாகனத்தில் உள்ளவர் நடந்து செல்பவருக்கும் சலாம் சொல்ல வேண்டும்.
நடந்து செல்பவர்களுக்கும்
வாயில் உணவு வைத்திருப்பவர்களுக்கு
வாயில் உணவு
சலாம் சொல்லக்கூடாது.
சலாம் சொல்லக்கூடாது.
பாங்கு இக்காமத்து சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கும்
இஸ்லாமில் சொல்லிக் கொண்டிருப்பவருக்கும்
சலாம் சொல்லக்கூடாது. ஓதிக்கொண்டு இருப்பவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோருக்கும் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் உஸ்தாத்மாருக்கும் பெற்றோர்களுக்கும் அனைத்து சகோதரர்களுக்கும் அனைத்து பிள்ளைகளுக்கும் நாம் சலாம் சொல்லி அல்லாஹ்வுடைய அதிகமான பாசத்தையும் அதிகமான நன்மையையும் பெறக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கிய அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.